திருமணத்திற்கு முன் ஒரு பெண்ணின் கண்களில் 1000 கனவுகள், திருமணத்திற்கு பின் அதே கண்களில் 1000 கடமைகள். இந்த மாற்றம் இயற்கையா அல்லது அநியாயமா? ஒரு கணம் நில், உன் வாழ்க்கையை நினைத்துப்பார். படிக்க வேண்டும் என்ற கனவு, வேலை செய்ய வேண்டும் என்ற ஆசை, சுயநிலையாக வாழ வேண்டும் என்ற எண்ணம். திருமணத்திற்கு பின் அவை மெதுவாக மறைந்து விட்டதா? இப்போ குடும்பம் முக்கியம், பெண்ணுக்கு இது போதும், அவ்வளவு ஆசை தேவையா? இந்த வார்த்தைகள் உன் கனவுகளை மண்ணில் புதைத்ததா? இன்று நான் சொல்லப்போவது ஒரு சாதாரண ஊக்கமல்ல. திருமணத்திற்கு பின் பெண்ணின் கனவுகள் அழிக்கப்பட வேண்டுமா? அல்லது அவை இன்னும் வலிமையாக வளர வேண்டுமா? இதற்கு பதில்தான் இந்த வீடியோ. சாணக்கியரின் 10 வாழ்க்கை நீதி. வாழ்க்கை நீதி 1. கனவுகளை கொல்லும் சமூகம், ஆனால் மனதை கொல்ல முடியாது. மனதை அடக்கலாம், ஆனால் சிந்தனையை அடக்க முடியாது. ஒரு பெண் திருமணத்திற்கு பின் புதிய உலகத்தில் நுழைகிறாள். அங்கு அன்பும் இருக்கிறது, அதே நேரத்தில் கட்டுப்பாடுகளும் தொடங்குகிறது. இப்படி நடக்கக்கூடாது, அப்படி பேசக்கூடாது, அவ்வளவு சுதந்திரம் தேவையா? இந்த வார்த்தைகள் மெதுவாக ஒரு பெண்ணின் கனவுகளை சுற்றி சுவர் எழுப்புகின்றன. ஆனால் உண்மையை புரிந்து கொள். உன் கனவுகள் வீட்டின் சுவர்களுக்குள் அடைக்கப்படக்கூடியவை அல்ல. அவை உன் சிந்தனையில் பிறந்தவை. அவை உன் உள்ளத்தின் குரல். சுவர் கட்டலாம், ஆனால் சிந்தனையை யாராலும் சிறை வைக்க முடியாது. பல பெண்கள் நினைக்கிறார்கள், இப்போ என் ஆசை முக்கியமல்ல, குடும்பம்தான் எல்லாம். ஆனால் சாணக்கியர் சொல்வார், தன்னை மறந்தவன் உலகத்தில் யாருக்கும் பயனில்லை. உன் கனவுகள் உன் அடையாளத்தின் ஒரு பகுதி. அதை அழித்தால் நீ மெதுவாக உன்னை இழப்பாய். சமூகம் உன்னை அமைதியாக இருக்கச் சொல்லலாம், ஆனால் உன் மனதில் எழும் கனவுகளை அது நிறுத்த முடியாது. ஏனெனில் மனம் அடக்கப்படலாம், உடல் கட்டுப்படலாம், ஆனால் சிந்தனை சுதந்திரமானது. அதை யாராலும் முழுமையாக அடக்க முடியாது. சாணக்கியர் சொல்வார், சிந்திக்கத் தெரிந்தவன் எந்த சங்கிலியிலும் அரசனே. அதனால் நினைவில் வை, உன் கனவுகள் சமூகத்தால் கொல்லப்படலாம், ஆனால் உன் சிந்தனையால் மீண்டும் உயிர் பெறும். அந்த நாள்தான் உன் உண்மையான ஆரம்பம். இதுபோல் மேலும் சாணக்கியரின் அறிவுரை தினமும் கேட்க விரும்பினால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாழ்க்கை நீதி 2. கனவுகளை விட்டுவிடச் சொல்வோர் தங்கள் பயத்தை உனக்குள் விதைப்போர். உண்மை ஒன்றை தெளிவாக புரிந்து கொள். ஒரு பெண் உயர்வதை சிலர் மனதுக்குள் கூட சகிக்க முடியாமல் போகிறார்கள். ஏனென்றால் உன் உயர்வு அவர்களின் தாழ்வை கண்ணாடி போல காட்டும். அதனால் தான் உன் கனவுகள் பேசும்போதே அவர்கள் சிரிக்கிறார்கள். இது எல்லாம் தேவையா? உன்னால் முடியுமா? இது பெண்களுக்கு ஏற்றதா? இந்த வார்த்தைகள் அறிவுரை போல தெரியும், ஆனால் உள்ளே மறைந்திருப்பது பயம். சாணக்கியர் சொல்வார், உயர்வதை பார்க்க முடியாதவன் அதை தடுக்க முயல்வான்.
உன் கனவுகளை சிரிப்பாக்கினால், உன் ஆசைகளை சிறியதாக காட்டினால், அது உன் குற்றம் அல்ல, அது அவர்களின் உள்ளார்ந்த அச்சம். பல பெண்கள் அங்கேயே நின்று விடுகிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், அப்படின்றால் நான் தவறா? இல்லை. கழுகு பறக்கும்போது காகங்கள் கத்துவது இயல்பு. சூரியன் உதிக்கும் போது இருள் மறைவது இயல்பு. அதுபோல் நீ உயர முயன்றால் உன்னை இழுக்க சிலர் முயல்வார்கள். ஆனால் சாணக்கியர் சொல்வார், தன் பாதையை அறிந்தவன் குரல்களை பொருட்படுத்த மாட்டான். நினைவில் வை, உன் கனவுகளை விட்டுவிடச் சொல்வோர் உன் எதிரிகள் அல்ல. அவர்கள் தங்கள் பயத்தை உன் மனத்தில் விதைக்கிறார்கள். அந்த விதை வளர்ந்தால் நீயே உன் கனவுகளின் பகைவராக மாறிவிடுவாய். அதனால் கேள், ஆனால் நம்பாதே. கேள், ஆனால் நிற்காதே. கேள், ஆனால் முன்னேறு. ஏனெனில் கனவுகளை கொல்லும் முதல் மனிதன் நீயே ஆகக்கூடாது. அந்த உணர்வு வந்த நாளே உன் பயணம் ஆரம்பம். வாழ்க்கை நீதி 3. திருமணம் முடிவு அல்ல, புதிய ஆரம்பம். பல பெண்கள் வாழ்க்கையில் ஒரு எண்ணத்தை மனதில் ஆழமாக பதிந்து கொண்டிருப்பார்கள். திருமணத்தோடு என் கனவுகள் முடிந்துவிட்டது. ஆனால் இது உண்மை அல்ல. இது தலைமுறைகள் சொல்லிக்கொண்டே வந்த ஒரு தவறான நம்பிக்கை. சாணக்கியர் சொல்வார், வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றமும் புதிய வாயில்தான். திருமணம் ஒரு பொறுப்பு, ஆனால் அது உன் அடையாளத்தின் முடிவு அல்ல. திருமணத்திற்கு பின் பெயர் மாறலாம், வீடு மாறலாம், சூழ்நிலை மாறலாம். ஆனால் உன் சிந்தனை மாறக்கூடாது. உன் கனவுகள் சாகக்கூடாது. உன் ஆசைகள் அடைக்கப்படக்கூடாது. சாணக்கியர் சொல்வார், தன் பாதையை மறந்தவன் மற்றவன் பாதையில் நடக்க நேரிடும். உன் கனவுகள் உன் அடையாளம். அதை நீயே விட்டுவிட்டால் உன்னை யாராலும் மீண்டும் கண்டுபிடிக்க முடியாது. திருமணம் என்பது ஒரு புதிய அதிகாரம். ஆனால் புஸ்தகம் இன்னும் முடிவடையவில்லை. உன் கனவுகள் இன்னும் எழுதி முடிக்கப்படாத உன் வாழ்க்கையின் அடுத்த பக்கம். அதை நீயே எழுத வேண்டும். சாணக்கியர் சொல்வார், தன்னை நம்புகிறவன் எந்த நிலைமையிலும் உயர்வான். நீ திருமணத்திற்கு பின் கூட உன் கனவுகளை தொடர முடியும். நீ தைரியமாக முடிவு எடுத்தால் உலகம் உன் முடிவை ஏற்றுக்கொள்ளும். அதுதான் திருமணத்தின் உண்மையான அர்த்தம். முடிவு அல்ல, புதிய ஆரம்பம். வாழ்க்கை நீதி 4. கடமையும் கனவும் இரண்டும் சாத்தியம். சமூகம் சொல்வது, பெண்ணுக்கு குடும்பம் போதும், அவள் கனவுகள் தேவையில்லை, அவள் ஆசைகள் தியாகமாக இருக்க வேண்டும். ஆனால் சாணக்கியர் சொல்வார், ஒரு மனிதன் முழுமையாக மலர அவன் உள்ளம் விரும்பியதை அடைய வேண்டும். பெண் என்றால் கடமை மட்டுமல்ல, பெண் என்றால் கனவும் கூட.
ஒரு பெண் நல்ல மனைவியாக இருக்கலாம், நல்ல தாயாக இருக்கலாம், குடும்பத்தை பொறுப்புடன் நடத்தலாம். அதே நேரத்தில் உன் கனவுகளை வளர்க்கலாம், உன் திறமைகளை வெளிப்படுத்தலாம், உன் அடையாளத்தை உருவாக்கலாம். இதெல்லாம் ஒன்றுக்கொன்று எதிரி அல்ல, இவை ஒன்றுக்கொன்று துணை. சாணக்கியர் சொல்வார், ஒரு வீட்டை உயர்த்தும் பெண் தன் உள்ளத்தையும் உயர்த்தினால்தான் அந்த வீடு செழிக்கும். கனவுகளை துறந்த பெண் வெளியில் சிரித்தாலும் உள்ளுக்குள் வெறுமை உணரும். கனவுகளை வளர்த்த பெண் தன் குடும்பத்திற்கும் ஒளி கொடுப்பாள். சிலர் சொல்வார்கள், இதெல்லாம் நடைமுறை இல்லை, பெண்ணால் எல்லாம் முடியாது. ஆனால் உண்மை என்ன? அவர்கள் தங்கள் வாழ்க்கையை பார்த்து பேசுகிறார்கள். அவர்கள் முயற்சி செய்யாததை உனக்கு முடியாது என்கிறார்கள். சாணக்கியர் சொல்வார், முடியாது என்பவன் முயலாதவன். கடமையும் கனவும் இரண்டையும் சமநிலையில் நடத்துவது பெண்ணின் உண்மையான வலிமை. அதுதான் இன்றைய பெண்ணின் புதிய அடையாளம். குடும்பமும் உயர வேண்டும், கனவுகளும் உயர வேண்டும். இரண்டும் சாத்தியம். வாழ்க்கை நீதி 5. கனவுகளை தள்ளி போட்ட பெண் ஒரு நாள் உடைந்து போவாள். உண்மை சொல்கிறேன். ஆசைகளை புதைத்தால், கனவுகளை மறைத்தால், விருப்பங்களை தியாகம் செய்தால் அந்த பெண் வெளியில் சிரிப்பாள். ஆனால் உள்ளுக்குள் மெதுவாக உடைந்து போவாள். ஆரம்பத்தில் அது சிறிய தியாகமாக தோன்றும். திருமணத்துக்கு பிறகு பார்க்கலாம், குழந்தைகள் வளர்ந்த பிறகு தொடங்கலாம், இப்போ குடும்பம் முக்கியம். இப்படி இப்படி ஒவ்வொரு கனவும் நாளை என்று தள்ளி போகும். ஆனால் சாணக்கியர் சொல்வார், தன்னை மறந்தவன் உலகத்தை வெல்ல முடியாது. நீ உன் கனவுகளை மறந்த நாளே நீ உன்னையே இழக்க ஆரம்பிக்கிறாய். உன் ஆசைகள் தான் உன் உயிரின் குரல். அந்த குரலை நீ அமைதியாக அடக்கினால் ஒரு நாள் உன் மனம் உன்னிடம் கேட்கும், நான் யார்? எதற்காக பிறந்தேன்? என்னுடைய வாழ்க்கை எங்கே? அந்த கேள்விகளுக்கு பதில் இல்லாத போது மன அழுத்தம் வரும், வெறுமை வரும், உயிரோடு இருந்தும் உள்ளுக்குள் இறந்த உணர்வு வரும். சாணக்கியர் சொல்வார், உள்ளுக்குள் எரியும் தீ ஒரு நாள் வெளியே தெரியும். அந்த தீ கோபமாக வெடிக்கலாம், அழுகையாக வெளிப்படலாம், அல்லது முழுமையான உடைச்சலாக மாறலாம். ஆனால் நினைவில் வை, உன் கனவுகள் சுயநலம் அல்ல, அவை உன் அடையாளம். உன் கனவுகளை காப்பாற்றினால் நீ உன்னை காப்பாற்றுகிறாய். உன்னை காப்பாற்றினால் ஒரு நாள் உன் வாழ்க்கையே உனக்கு வணங்கும். இதுபோல் மேலும் சாணக்கியரின் அறிவுரை தினமும் கேட்க விரும்பினால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாழ்க்கை நீதி 6. மாற்றம் வெளியில் இல்லை, உன் உள்ளத்தில். பல பெண்கள் வாழ்க்கையில் ஒரே விஷயத்திற்காக காத்திருப்பார்கள். அவன் புரிந்து கொண்டால், குடும்பம் அனுமதித்தால், சூழ்நிலை மாறினால், இப்படி வெளியில் மாற்றம் வர வேண்டும் என்று ஆண்டாண்டு காத்திருப்பார்கள். ஆனால் சாணக்கியர் தெளிவாக சொல்கிறார், மாற்றத்தை எதிர்பார்க்காதே, மாற்றமாக மாறு. உண்மையான மாற்றம் வெளியில் இல்லை, அது உன் உள்ளத்தில்தான் தொடங்குகிறது. நீ உன்னை பலவீனமாக நினைத்த நாள் உலகமும் உன்னை அதேபோல் நடத்தும். நீ உன்னை தைரியமாக நம்பிய நாள் உலகமும் உன் முன்னால் விலக ஆரம்பிக்கும். சாணக்கியர் சொல்வார், மனதை வென்றவன் உலகை வெல்வான். உன் கனவுகளுக்கான முதல் அனுமதி உன்னிடமிருந்து வர வேண்டும். நான் இதை செய்ய முடியும். நான் உயர தகுதியுள்ளவள். என் கனவுகள் எனக்கு உரிமை. இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தில் உறுதியாக எழுந்த நாளே வழிகள் திறக்க ஆரம்பிக்கும். அப்பொழுது குடும்பம் புரிந்து கொள்ளும், சூழ்நிலை மாறும், வழிகள் உருவாகும். ஆனால் எல்லாம் பிறகு. முதலில் மாற வேண்டியது நீதான். சாணக்கியர் சொல்வார், விதியை மாற்ற விரும்பினால் மனதை கல்லாக மாற்று. உன் மன உறுதி உன் மிகப்பெரிய ஆயுதம். உன் நம்பிக்கை உன் கனவுகளின் தாழ்பாள். நீ நம்பும் நாளே உன் வாழ்க்கை புதிய பாதையை அடையும். அதுதான் உண்மையான மாற்றத்தின் தொடக்கம். வாழ்க்கை நீதி 7. அறிவு பெண்ணின் மறைமுக சக்தி. சாணக்கியர் சொல்வார், அறிவுள்ளவன் சங்கிலியில் இருந்தாலும் அரசன். படிப்பு, திறமை, புதிய அறிவு, இவை உன் கனவுகளுக்கான ஆயுதம். வீட்டிற்குள் இருந்தாலும் உன் அறிவை யாராலும் அடைக்க முடியாது. வாழ்க்கை நீதி 8. பொருளாதார சுயநிலை, கனவுகளின் வேர். பல பெண்களின் கனவுகள் வெளியிலுள்ள மனிதர்களால் அல்ல, உள்ளே இருக்கும் பணத்தின் பயத்தால் மெதுவாக நசுங்குகிறது. நான் சம்பாதிக்கவில்லை, எனக்கு ஆதாரம் இல்லை, நான் தனியாக என்ன செய்வேன்? இந்த எண்ணங்கள் தான் பல பெண்களின் கனவுகளை பிறக்கும் முன் கொன்றுவிடுகிறது. சாணக்கியர் சொல்வார், பசியால் அடக்கப்பட்டவன் சிந்தனையை இழக்கிறான். பொருளாதார சுயநிலை இல்லாத போது உன் மனம் எப்போதும் பயத்தில் வாழும். பயத்தில் வாழும் மனம் கனவுகளை தொடராது. அதனால்தான் பல பெண்கள் அவமானத்தை பொறுக்கிறார்கள், அநியாயத்தை சகிக்கிறார்கள், சுயமரியாதையை தாழ்த்துகிறார்கள். காரணம் ஒன்றுதான், நான் போனால் என்ன ஆகும்? ஆனால் உண்மையை புரிந்து கொள். சிறிய வருமானம் கூட உன் சுயமரியாதையின் தொடக்கம். பெரிய சம்பளம் தேவையில்லை, பேராசை தேவையில்லை. உன்னுடையதாக ஒரு ஆதாரம், அதுவே போதும். சாணக்கியர் சொல்வார், தன் காலில் நின்றவன் யாரின் நிழலுக்கும் அஞ்ச மாட்டான். நீ ஒரு ரூபாய் சம்பாதித்தாலும் அது உன் முடிவை நீயே எடுக்கும் வலிமையை தரும். உன் குரல் தெளிவாகும், உன் கண்கள் தைரியமாகும், உன் கனவுகள் மீண்டும் சுவாசிக்கத் தொடங்கும். நினைவில் வை, பணம் மட்டுமல்ல, பொருளாதார சுயநிலைதான் பெண்ணின் உண்மையான சுதந்திரம். அந்த சுதந்திரம் வந்த நாளே உன் கனவுகள் மீண்டும் வேரூன்றி வானத்தை நோக்கி வளரும்.
வாழ்க்கை நீதி 9. கனவு இல்லாத வாழ்க்கை உயிரற்ற உடல். ஒரு பெண் கனவுகளை இழந்தால் அவள் வாழ்கிறாள், ஆனால் உண்மையில் உயிருடன் இல்லை. சாணக்கியர் சொல்வார், நோக்கமில்லாத வாழ்க்கை திசையற்ற கப்பல். உன் கனவுகள் உன் வாழ்க்கையின் திசை, அதை விடாதே. வாழ்க்கை நீதி 10. திருமணம் சங்கிலி அல்ல, சகபயணம். சாணக்கியர் சொல்வார், இருவர் இணைவு ஒருவரை அடக்கல்ல, இருவரையும் உயர்த்த. உன் கனவுகளை நசுக்கும் உறவு அன்பு அல்ல, அது கட்டுப்பாடு. இறுதி உண்மை: திருமணத்திற்கு பின் பெண்ணின் கனவுகள் அழிக்கப்பட வேண்டியதில்லை. அவை புதிய வடிவில் வளர வேண்டும், புதிய வலிமையுடன் எழ வேண்டும். தீயில்தான் தங்கம் தன் உண்மை மதிப்பை காட்டும். திருமணத்திற்கு பின் உன் கனவுகள் மாறலாம், ஆனால் அவை மரணிக்க வேண்டியதில்லை. உன் கனவுகள் உன் அடையாளம், உன் வளர்ச்சி, உன் பதில். நீ எழுந்தால் உன் வாழ்க்கை மாறும். வாழ்க கனவுகள், வாழ்க பெண்களின் வலிமை, வாழ்க வளமுடன்.
ஹலோ மக்களே, வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. கடைசியா நான் ஒரு குட்டி ஸ்டோரியோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மேரேஜுக்கு அப்புறம் கண்டிப்பா வாழ்க்கை கொஞ்சம் மாறும். அதுக்காக என்னைக்குமே உங்க கனவுகளை நீங்க விட்டுறாதீங்க. உங்களை சுத்தி உள்ளவங்க சொல்றாங்கன்னு இதுவே இப்ப போதும்னு உங்களை நீங்களே கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டா அந்த நாள்ல இருந்து நீங்க உங்களை அட்ஜஸ்ட் பண்ணி வாழ ஆரம்பிச்சிருவீங்க. ஆனா இந்த வீடியோ முடிஞ்ச உடனே நீங்க ஒரு டெசிஷன் எடுங்க. உங்க கனவுகளை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு. உங்களோட ட்ரீம் ரொம்ப பெருசா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க பண்ணணும்னு நினைச்சா போதும். ஒரு பொண்ணு ட்ரீமோட வாழ ஆரம்பிச்சா அவள் தனக்காக மட்டும் இல்ல, அடுத்த ஜெனரேஷனுக்கே எக்ஸாம்பிளா மாறுவா. நீங்க உங்க ட்ரீமை நோக்கி போனா உங்களை மாதிரியே உங்களை பார்த்து இன்னும் பல பேர் அவங்க உங்க ட்ரீமை தேடி போவாங்க. நீங்க போல்டா இருந்தா உங்க குடும்பமே மாறும். உங்க லைஃப் ஒரு புதிய ட்ராக் நோக்கி போகும். இந்த வீடியோல சாணக்கியர் சொன்னார்ல, தன்னை வென்றவன் தான் உலகத்தை வெல்வான்னு. அது உண்மைதான். இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டியது உலகத்தை வெல்ல வேண்டியது இல்ல, உங்களை உங்க ட்ரீம் என்னன்ட்டு நீங்க ஃபைண்ட் பண்ணுங்க. உங்க ட்ரீமையும் சரி, உங்க கான்பிடன்ஸையும் சரி, யாருக்காகவும் எப்போதும் விட்டு கொடுத்துறாதீங்க. மேரேஜ் வந்து ஒரு ஜேர்னி தான். ஆனா உங்க ஐடென்டிட்டி எப்போதும் உங்களோட தான். நீங்க மாறினா உங்க வாழ்க்கை கண்டிப்பா மாறும். உங்க ட்ரீமை அச்சீவ் பண்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்க இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். வாழ்க வளமுடன்.